இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக அடுப்புங்கள்லாம் வச்சுருக்கோம். rocket stove, விறகு அடுப்பு. இதில் வந்து 3 அடுப்பு கேஸ் ஸ்டவ் இருக்குது, 5 rocket stove இருக்குது. புதுக்கோட்டையிலேருந்து 2 அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
பட்டுக்கோட்டையிலேருந்து ஒரு அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கரூர், திருநெல்வேலி, செங்கல்பட்டு, மன்னார்குடி, நாமக்கல் இந்த ஊர்லேருந்து தனித்தனியாக ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த அடுப்புங்க எல்லாமே இன்றைக்கி நம்ம டெலிவரிக்காக வச்சுருக்கோம். இதில் வந்து டொமஸ்டிக் அடுப்பும் நம்ம இதில் இருக்குது, கமர்ஷியல் அடுப்பும் இதில் இருக்குது. rocket stove.
இந்த அடுப்பு வந்து டொமஸ்டிக் தேவைக்காக கேட்டிருந்தாங்க. rocket stove. இதில் வந்து பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி இந்த அடுப்பை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நீட்ட நீட்டாக விறகு வச்சு எரிக்கிற மாதிரி நம்ம துண்டு விறகு போகிற மாதிரி டொமஸ்டிக் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கமர்ஷியலுக்கும் நம்ம ரெடி பண்ணுறோம். அதே நேரத்தில் பெரிய பெரிய விறகு வைக்கிற மாதிரி கமர்ஷியலும் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டொமஸ்டிக்கும் நம்ம கேட்குற கஸ்டமருங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது நீட்டி நீட்டாக விறகு வைக்கிற மாதிரி. இதில் வந்து ஏர் மோட்டார் வந்துடும். இது வந்து 12 வோல்ட்னு ஒரு ஏர் மோட்டார், 6000 RPM ஸ்பீடில் உங்களுக்கு சுற்றும். உங்களுக்கு இது கீழேருந்து ஏர் ஃபார்ம் பண்ணி தள்ளுற மாதிரி இந்த அடுப்பை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அடுப்போட சைஸ் வந்து 10க்கு 10, அகலம் 10, நீளம் 10, உயரம் வந்து 19 இன்ச்சு வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு 50 நபர் வரைக்கும் தாராளமாக சமையல் செஞ்சுக்கலாம் இந்த அடுப்பில். இந்த அடுப்பு வந்து கரூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த அடுப்போட ப்ரைஸ் வந்து 5500 வருது. இது வந்து டொமஸ்டிக் யூஸ்க்கு தான். rocket stove, துண்டு துண்டு விறகு போடுறது. அடுப்போட சைஸ் வந்து 10க்கு 10, உயரம் 13 இன்ச்சு வச்சுருக்கோம். இதில் வந்து துண்டு துண்டு விறகு போடுற மாதிரி தான். துண்டுனா ரொம்ப துண்டு கிடையாது, ஒரு மொத்த விறகே போட்டுக்கலாம். பாத்திரத்தை இறக்கி விறகு போட தேவையில்ல, பாத்திரத்தை வச்சுக்கிட்டே விறகு போடுற மாதிரி தான் நம்ம சிட்டிங் இருக்கும். இதில் வந்து விறகு போடக்கூடிய இந்த பாக்ஸு, பாத்திரம் வைக்கக்கூடிய ஸ்டாண்டு தனித்தனியாக நம்ம வச்சுருக்கோம். இதே ஒரே ஃபிக்ஸடாக வைக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம், கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். என்ன மாதிரி பட்ஜெட்டில் கேட்டாலும் கஸ்டமர்களுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறது தான். நம்ம அதில் விறகு இன்னர் ஸ்டோரேஜ் வந்து நம்ம 6 இன்ச்சு இன்னர் கொடுத்துருக்கோம். அதோடைய வால் திக்னஸ் வந்து 8 mm இருக்கும். அதனால் ஹெவியாக தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு லைஃப் கொடுக்கும் உங்களுக்கு. இந்த அடுப்பு வந்து திருநெல்வேலியிலேருந்து ஒரு கஸ்டமரும், செங்கல்பட்டுலேருந்து ஒரு கஸ்டமரும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. தனித்தனி கஸ்டமரு. இந்த அடுப்போட ப்ரைஸ் வந்து 4500 வருது. இந்த அடுப்பு வந்து 1க்கு 1 சைஸு, 12 இன்ச்சுக்கு 12 இன்ச்சு, உயரம் வந்து 18 இன்ச்சு வச்சுருக்கோம். இதில் வந்து தனித்தனியாக விறகு வைக்கக்கூடிய அந்த பாக்ஸு, பாத்திரம் வைக்கக்கூடிய ஸ்டாண்டு தனித்தனியாக எடுக்கிற மாதிரி ஒரு அடுப்பும், ஒரே ஃபிக்ஸடாக வரக்கூடிய அடுப்பும் இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 70 நபர் வரைக்கும் தாராளமாக சமையல் செஞ்சுக்கலாம். எண்ணெய் சட்டின்னு வச்சா ஒரு 10 லிட்டர் எண்ணெய் சட்டி வைக்கலாம். இதில் துண்டு விறகு போடுற மாதிரி தான். நீங்கள் பாத்திரத்தை இறக்கிட்டு விறகு போட தேவையில்ல, பாத்திரத்தை வச்சுட்டு விறகு போட்டுக்கலாம். ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நம்ம தனித்தனியாக அந்த விறகு போடுற பாக்ஸு, ஸ்டாண்டு தனி, அந்த கஸ்டமைஸ் பண்ணதுன்னா ஒரே ஃபிக்ஸடாக வந்துடும். இது ஒரே ஃபிக்ஸடாக அந்த விறகு போடுற அந்த பாக்ஸு எல்லாமே ஒரு ஃபிக்ஸடாக வச்சுருக்கனால இது கமர்ஷியல் யூஸுக்கு அதிகமாக இந்த அடுப்பு தான் நம்மள்ட்ட லைக் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க பட்ஜெட் தகுந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் கேட்குறவங்களுக்கு நம்ம இந்த அடுப்பை கொடுக்குறோம். இது 1க்கு 1 சைஸ் அடுப்பு. இதில் வந்து இன்னர் வந்து நம்ம 6 இன்ச்சு கொடுத்துருக்கோம். வால் திக்னஸ் 8 mm கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு அடுப்பு வந்து மன்னார்குடியிலேருந்து ஒரு அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஒரு அடுப்பு வந்து நாமக்கல்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரே கஸ்டமைஸ் அடுப்பு வந்து 6000 ரூபா வருது. இன்னொரு அடுப்பு வந்து 5500 ரூபா வருது.
நம்ம இந்த அடுப்பு 4 அடுப்பு பார்த்துருக்கோம். டொமஸ்டிக் அடுப்புக்கெலாம் வரக்கூடிய அந்த மோட்ரு ஏர் மோட்ரு தான் இது. இது 12 வோல்டு 4700 RPM ஸ்பீடில் உங்களுக்கு சுற்றும். நம்ம டொமஸ்டிக் இந்த மாதிரி தான் கொடுக்குறோம். இதுக்கு மேலே கமர்ஷியலுங்கிறப்போ மோட்ரு உங்களுக்கு மாறும். அது 6000 RPM வந்துடும். இந்த அடுப்புக்கு இது போதுமானது. உங்களுக்கு 4000 RPM உங்களுக்கு ஸ்பீடாக தான் இருக்கும். உங்களுக்கு இது தேவையான அளவுக்கு ஸ்பீடு தன்மையை கூட்டோ குறைக்கோ செஞ்சுக்கலாம். கண்ட்ரோல் வந்துடும். நம்ம வந்து ஏசியை டிசியை கன்வெர்ட் பண்ணுற மாதிரி தான் கன்வெர்ட்டரோட நம்ம கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்பட்டால் பேட்டரியிலையோ சோலார்லேயோ கூட அட்டாச் பண்ணிக்கலாம் இந்த அடுப்புங்களை. இந்த அடுப்பு வந்து ஃபாஸ்ட் ஃபுட் கேஸ் ஸ்டவ் 3க்கு 1 அடுப்போட சைஸு. இது வந்து மேலே வந்து சுற்றி வர அடுப்பு போட்டிருக்கோம். அடுப்புக்கு மேலே அடுப்பு போட்டிருக்கோம். அடுப்பை சுற்றியும் வந்து கீழேயும் ஃபுல்லாக நம்ம அடுப்பு கவர் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. அடுப்பு வந்து ஹெவி, டோட்டலாக ஹெவியாக ரெடி பண்ணியிருக்கோம். அதில் போட்டுருக்க மெட்டீரியல் எல்லாமே ஹெவி தான். அடுப்பும் ஹெவியாக தான் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து அடுப்போட சைஸ் 3க்கு 1. நம்ம டாப்பில் தகடு சுற்றி அடுப்பு போட்டிருக்கோம். வந்து 4க்கு 1.5 வந்துடும் உங்களுக்கு. நீளம் 4, அகலம் 1.5 அடி வந்துடும் உங்களுக்கு. மேலே மட்டும். கீழே வந்து 3க்கு 1 அடுப்போட சைஸ் வச்சுருக்கோம். இந்த அடுப்பு வந்து பட்டுக்கோட்டையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த அடுப்போட ப்ரைஸ் வந்து 5800 ரூபா வருது. இந்த அடுப்பு வந்து டீ கடைக்காக ஆர்டர் பண்ணியிருக்காங்க. 2 அடுப்பு, புரோட்டா ஸ்டவ் ஒன்று, இங்கே அந்த டீ கடை அடுப்பு ஒன்று கேட்டிருக்காங்க. இது வந்து 3க்கு 1 அடுப்போட சைஸு. உயரம் வந்து 8 இன்ச்சு வச்சுருக்கோம். இந்த பர்னரை பார்த்திங்கன்னா ப்ரெஷர் வந்து நீட்டாக இடத்துல அடிக்கும். இது வந்து இந்த அடுப்பில் வந்து சமையல் செய்ய முடியாது. இது டீ கடைக்கு வடை கடைக்கு தான் இந்த அடுப்பு செட் ஆகும். இது ஏன்னா ஃப்ளேம் வந்து இது அகலமாக வராது. பர்னர் மற்ற பர்னரில் பார்த்தீங்கன்னா ஃப்ளேம் வந்து அகலமாக வரும். இது ஸ்ட்ரெயிட் வாட்டத்தில் உங்களுக்கு அடிக்கும். அந்த லிக்விடான பொருளுக்கு வந்து இந்த பர்னர் கரெக்டாக இருக்கும். இதில் வந்து கேஸ் உங்களுக்கு மிச்சப்படுத்தும். அந்த சமையல் அடுப்பில் விட இந்த அடுப்பு உங்களுக்கு கேஸ் மிச்சப்படுத்தும். ஆனால் ஃப்ளேம் வந்து பரவலாக கிடைக்காது, ஸ்ட்ரெயிட் வாட்டத்தில் கிடைக்கும். டீ கடைக்கு இந்த மாதிரி பர்னர் தான் இப்போ நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம். இந்த அடுப்போட ப்ரைஸ் வந்து 3400 ரூபா வருது. இந்த அடுப்பு புரோட்டா ஸ்டவ் 3க்கு 2, 36க்கு 24, உயரம் 30 இன்ச்சு வச்சுருக்கோம். டபுள் பர்னர் போட்ட மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. இதில் போட்டிருக்க அந்த மெட்டீரியல் எல்லாமே நம்ம ஹெவியாக தான் போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அடுப்பும் டோட்டலாக ஹெவியாக ரெடி பண்ணியிருக்கோம். அதில் போட்டிருக்கோம் அந்த யூனிட்டு, கண்ட்ரோல், ஹைட்ராலிக் ஹோஸ் எல்லாமே ஹெவியாக தான் போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதில் மெட்டீரியலுக்கு 3 மாதம் கேரண்டி இருக்குது. நம்ம மொதல் பார்த்தா டீ அடுப்பு வந்து இல்லை மீடியம் தான், அவங்க மீடியம் தான் கேட்டிருந்தாங்க. இது ஹெவியாக தான் கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம ஹெவியாக தான் மெட்டீரியல் போட்டிருக்கோம். இந்த அடுப்புக்கு மேலே சுற்றி ஒரு அடப்பு போட்டு கேட்டிருந்தாங்க கல்லுக்கு மேலே. அதை கழட்டி மாட்டுற செட்டிங்கில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதில் போட்டுடைய கல் வந்து 12 mm போட்டிருக்கோம். கல்லோட வெயிட்டு வந்து 52 கிலோ வந்துடும். 2 கைப்பிடி வச்ச மாதிரி பற்ற வச்சுருக்கோம். இதில் இந்த அடுப்போட ப்ரைஸ் வந்து 13,800 ரூபா வருது. இந்த மெட்டீரியலுக்கு இந்த காஸ்ட்டு வருது. இல்லை லோ பட்ஜெட்டில் அடுப்பு வேணால் 3க்கு 2 அடுப்பு வந்து 12,500 ரூபா லோ பட்ஜெட்லேயே அடுப்பு நம்ம கொடுக்குறோம். டபுள் பர்னரை போட்டது. நம்ம வீடியோ போடக்கூடிய அடுப்புகள் எல்லாமே நம்ம கம்பெனியில் ரெடி பண்ணக்கூடிய அடுப்புங்க தான் எல்லாமே. நம்ம ரெடி பண்ணி கஸ்டமர் என்ன மாதிரி பட்ஜெட்டில் கேட்டாலும் உங்களுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
Domestic rocket stove, domestic stove, commercial எல்லாமே நம்ம ரெடி பண்ணுறோம். இல்லை விறகு அடுப்பு வந்து நம்மள்ட்ட வந்து 3500லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. கேஸ் அடுப்பு வந்து 1100 ரூபாயிலேருந்து இருக்குது. புரோட்டா ஸ்டவ் கேஸ் அடுப்பு கல்லோடு வந்து 5000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. விறகடுப்பு வந்து கல்லோட 6000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. எல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸாக. அது வந்து அடுத்தது வந்து லெவலுக்கு வந்து பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட்டு மாறிக்கிட்டு இருக்கும். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸு தஞ்சாவூர் போகிற ரோட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer Trichy.